ஓம் வேதாஹமேதம் புருஷம் மகாந்தமாதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விசத்ய தீரः நாமானி கிருத்வா விபதன்யதாஸ்தே சாம்ராஜ்யம் பௌஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேஷ்டம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்யம் அயம் சமந்தபர்யாயாஸ்யா சார்வபௌம சார்வாயுः.
ஆரத்தி எடுத்துக்கம்மா.
அப்பா, நம்ம ஊர்ல இந்த நாக பௌர்ணமிய ஏன் இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறாங்க?
நாகம்மா நம்ம ஊர் குலதெய்வம்மா.
சரி, இன்னைக்கு ராத்திரி சிவ பூஜைக்காக நாகலோகத்துல இருந்து நாகக்கன்னிங்க வருவாங்கன்னு என் சின்ன வயசுல இருந்து சொல்றீங்க. யாராவது பாத்திருக்காங்களா இல்ல கட்டுக்கதையா?
பாரு கண்ணு, புராணங்க தேவ ரகசியங்க. அதுகளை நம்பி ஆராதிக்கணுமே தவிர ஆதாரம் தேடி சந்தேகப்படக்கூடாது. தப்புமா. சாப்பிடுமா. எங்க அம்மா இல்ல, கொஞ்சம் இன்னும் கொஞ்சமா.
போதும்பா.
நான் சொல்றத கேளுமா, சாப்பிடுமா.
நல்லா இருக்குன்னு இது. உங்களுக்கு அறுபது வயசு ஆச்சு, அவளுக்கு பதினாறு வயசு ஆச்சு. இன்னும் நீங்க தான் அவளுக்கு சோறு ஊட்டுறதா? இதெல்லாம் செய்யறதுக்கு நான் ஒருத்தி இல்ல.
பைத்தியம், பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு ஊட்டாத சோற வேற யார் ஊட்டுவாங்க? என் ஐம்பதாவது வயசுலோட எங்க அம்மா எனக்கு சோறு ஊட்டினாங்க. அஹ், அம்மா, இன்னையில இருந்து இந்த மோதிரத்தை உன் விரல்ல போட்டுக்கம்மா.
என்ன மச்சான், லட்ச ரூபாய் விலை உள்ள மோதிரத்தை சின்ன பொண்ணு கையில போடுறீங்க?
என்னமோ இன்னைக்கு என் பொண்ணு கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுத்தேன். உனக்கு என்னடா?
இங்க கத்துறதை விட்டுட்டு வெளியில வந்து கத்துங்க. உங்க மருமக ராகவ அனுப்புன ஆளுங்களா வெளியில நிக்கிறாங்க.
எதுக்கு?
சொத்து விஷயமா கோர்ட்டுக்கு போக போறாங்களாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம். என்னய்யா?
அதான் நான் சொன்னேன்.
சுமாரா சொல்லுங்க.
ஒண்ணு இல்லைங்க, நீங்க ராகவன் அப்பா கிட்ட சொத்து வித்து பணத்தை வாங்கிட்டு இருபது வருஷமா ரிஜிஸ்டர் பண்ணல. அது விஷயமா பேச வந்திருக்கோம்.
ஏய், நீ என்ன சொல்ற? அப்படி சொன்னா கொன்னுடுவேன். எந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்காகவும் அவன் அப்பா எனக்கு பணமே கொடுக்கல. எங்க அந்த ராகவன் பையில வந்து சொல்ல சொல்லு. அவன் அப்பா எனக்கு பணம் கொடுத்தான்னு நிரூபிக்க சொல்லு. என் ஆஸ்தியெல்லாம் அப்படியே அவனுக்கு எழுதி கொடுத்துறேன். அந்த ராகவன் எனக்கு மருமகன், செத்து போன அவங்க அப்பா எனக்கு மச்சினன். ஏதாவது பேசணும்னு நினைச்சா அந்த ராகவனே என்கிட்ட வந்து பேச சொல்லுங்க. அதை விட்டுட்டு உங்க மாதிரி மத்தியஸ்தர் அனுப்ப வேண்டாம்னு நான் சொன்னதா போய் அவங்ககிட்ட சொல்லுங்க. மோர் சாப்பிட்டு போங்க.
ஏய், குடி என்ன குடிச்சிடுறதா? வெக்கமா இல்ல? எவன் அப்பா விட்டு சொத்து? மறுபடியும் இந்த மாதிரி தூது அனுப்புனா செருப்பால அடிப்பேன்னு இவர் சொன்னதா அவங்கிட்ட சொல்லுங்க. இப்ப குடிங்க.
தாய் மாமன்னா அவனுக்கு இலக்காரமா போயிடுச்சா? என் பொண்ணையும் அந்த ராகவனையும் இந்த கையால தான் வளர்த்தேன். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டேன். கேவல ஆஸ்திக்காக இந்த தகராறு வந்துச்சு. டேய், இன்னைக்கு சந்திர கிரகணம். நம்ம ஆளுங்களை எல்லாம் ஆத்துக்கு போய் குளிச்சு முழுகிட்டு வர சொல்லுடா. சம்பிரதாயம் மாறி போனால்தான் இந்த சங்கடம் எல்லாம் வருது. வாமா.
ஏங்க, அண்ணன் என்னமோ அந்த பணம் குடுக்கலங்கிறாரு.
ஆ? ஆ.
ராகவனோட அப்பா என்னமோ அந்த பணம் கொடுத்ததா சொல்லி செத்துட்டாரு.
ஆ.
அப்ப அந்த பணத்தை அவர் கொடுக்கலையா, இவர் வாங்கலையா?
ம், அடியே, அவர் பணம் அனுப்புனது என்னவோ உண்மை.
ஆ.
அந்த பணம் பெரியவர் கைக்கு வரலங்கிறது அதை விட உண்மை.
ஆ.
அந்த பணத்தை இடையில அழுத்தினது நான் தான்.
அடங்கோப்புறானே, இந்த விஷயத்தை இத்தனை நாளா நீங்க ஏன் என்கிட்ட சொல்லல?
கிரகணத்தன்னைக்கு சொல்லலான்னு இருந்தேன்.
தலை மீது நாகமே தாங்கி நின்றவனே, ஆகாய கங்கையை சிகை கொண்ட அரணே, பதினான்கு லோகமே பணிகின்ற தேவா, வண்டமேனியதில் விபூதி பூசியவா, நாளும் நாகாபரணம் சூடுகின்ற ஈசா, உன் பதம் பணிவோம் சம்போ சுயம்போ.
புகழாக பௌர்ணமியில் நாகலோகமும் நீங்கி புகழாக பௌர்ணமியில் நாகலோகமும் நீங்கி புவி சேர்ந்த அருள் கூறும் நாக கன்னியும் பாடும் அருணாச்சலத்தின் சம்பா அன்பரை காப்பாற்றும் சுயம்பா அருணாச்சலத்தின் சம்பா அன்பரை காப்பாற்றும் சுயம்பா.
இந்த மலர்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன.
ஆஹா, இந்த உலகம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறது. இந்த உலகத்தினருக்கு அந்த உலகம் அமைதியாக தோன்றும், அந்த உலகத்தினருக்கு இந்த உலகம் அமைதியாக தோன்றும். எந்த உலகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த உலகம் பிடிக்காது. அதுதான் சிருஷ்டியின் ரகசியம்.
சரியாக சொன்னாய், வா போகலாம்.
கொஞ்சம் தங்கி செல்லலாமே.
ஐயோ வேண்டாம், இன்று சந்திர கிரகணம். கிரகண சமயத்தில் நாம் பூலோகத்தில் இருந்தால் நம் சக்தி அழிந்துவிடும் என்று தெரியாது. அதிலும் உன் மீது பகை கொண்டு அலைகிறான் தந்திரன். இந்த சமயத்தில் அதிக நேரம் இங்கிருப்பது நல்லதல்ல. வா போகலாம்.
ம், அதனால் ஒன்றும் பரவாயில்லை. கிரகணம் பிடிப்பதற்கு முன்பே போய்விடலாம். ஏய், அங்கே பார், அந்த மான்குட்டி எவ்வளவு அழகாக இருக்கிறது.
அதை விடு, சீக்கிரம் போய்விடலாம் வா.
இருடி, இப்பொழுது வருகிறேன்.
Devi வேண்டாம், Devi.
ஏய், நில். எங்கே? Devi இன்னும் வரவில்லையே.
என்ன செய்வது?
இங்கேதானே வந்தது?
சந்திர கிரகணம் நெருங்கிவிட்டது, இன்னும் Devi வரவில்லையே, என்ன செய்வது?
நாம் போய்விடலாம் வா, இல்லாவிட்டால் நாகராஜன் ஆத்திரம் கொள்வார்.
கிரகணம் பிடிக்கிறப்ப செய்யற ஸ்நானத்தை பிடி ஸ்நானம்னு, கிரகணம் விடுறப்ப செய்யற ஸ்நானத்தை விடு ஸ்நானம்னு சொல்லுவாங்க.
நாகம்மா தாயே, மச்சான், இது பேய் நெருப்பாட்டம் இருக்கு, நமக்கு எதுக்கு வம்பு?
பாம்பு தானே, விட்டுருங்கண்ணா.
சும்மா இரு. குலதெய்வ நெருப்புக்கு மத்தியில தவிக்கும் போது பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறதா? அணைங்கடா.
அம்மா நாகம்மா தாயே, அம்மா நாகம்மா தாயே, நீ இருமா, இரு.
கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க. மச்சான், பாவா. அவளுக்குள்ள பெரிய துணை நீ ஒருத்தன்தான் போயிட்ட. இனி அவ வாழ்வு எங்களுது, ஆஸ்தி எங்களுது. அவளை என்ன செஞ்சாலும் அத பத்தி கேக்குறதுக்கு அவளுக்கு யார் இருக்காங்க துணை? எவனும் இல்ல.
சின்ன பாஸ் அடி போடு உம்மா. ஊ, கப்ப நம்மள்தான் பந்த போடு கப்ப எடுத்துக்கிறேன்.
ஏய், அதை இங்க வை.
ஆ, ஜெயிச்ச அப்புறம் எடுத்துக்கிறேன்.
போங்க.
வாங்க, அவளுக்கு போடு. வாங்க, வாங்க, வாங்க எல்லாரும். ஆ, என்ன தம்பி முத்தங்களா?
ஆ.
அங்க அழகான பொண்ணுங்க லிப்ஸ்டிக்க போட்டுக்கின்னு வந்து சபக்கு சபக்குன்னு முத்தம் கொடுக்குதுங்க. அதுக்கெல்லாம் சீச்சி வேணாம் போன்னு சொல்லிட்டு இங்க வந்து கப்புக்கு கபக்கு கபக்குன்னு முத்தம் கொடுக்குறியா?
ஆ.
என் கணக்குல இதாட்ட கப்பு வாங்குற வில்லிங்க சாம்பியன்.
உம்மா.
அந்த அழகான பொண்ணுங்க செட்டப் பண்றவன் தான் சாம்பியன்.
டேய், நமக்கு வேண்டியதெல்லாம் நம்மள விரும்புறவங்க இல்லடா, நாம மனசார விரும்புறவங்க தான்.
எங்க இருக்கிறாங்க தம்பி
நான் மனசார கூப்பிட்டா வருவா.
எங்க கூப்பிடுங்க பார்க்கலாம்.
தியா, come on.